Hello everyone, this is Anitha Sakthi. ஒரு தாயும் நான்கு பிள்ளைகளும் எபிசோட் நம்பர் 8. வாங்க இன்னைக்கான எபிசோட்குள்ள போயிடலாம். எல்லாரும் இந்த போர்டை கவனமா பாருங்க. நம்மளோட பிஸ்னஸ்ல மெயின் ப்ராடக்டே ஸ்வீட் பொட்டேட்டோஸ் தான். ஆனால் அது இப்போ நம்ம கிட்ட இல்லை. அதனால நம்ம கிராமவாசிக்கிட்ட ஒரு அக்ரிமெண்ட் போட போறோம். கிராமவாசிகளை, நான் சொன்ன மாதிரி உங்களோட நிலத்துல ஸ்வீட் பொட்டேட்டோஸை விளை வச்சு தந்தீங்கன்னா ஒரே வருஷத்துல நீங்க பணக்கார ஆயிடலாம். நான் பண்றேன், நான் சைன் பண்றேன். லைனா வாங்க, எல்லாருக்கும் அக்ரிமெண்ட் ரெடியா இருக்கு. ரெண்டாவது, நம்ம நிறைய பிரான்ச்சஸை உருவாக்கணும். அதுக்கு உருப்படியா முதல்ல ஒண்ணு திறக்கணும். உள்ள வாங்க, உள்ள வாங்க. அப்புறம் முக்கியமான ஒரு விஷயம், மெயின் மிச்சம் சில்லி சாஸ். அந்த ரெசிபி நம்மளோட ஹோட்டலுக்கு மட்டும்தான் சொந்தமாக இருக்க போகுது. அதுக்காக நம்ம நிறைய செடிகளை உருவாக்கணும். அக்ரிகல்ச்சர் தெரிஞ்சது நல்லதா போச்சு. அக்ரிகல்ச்சரா? என்ன சொல்ற? இந்த செடிகளை வளர்க்குறத பத்தி தான் சொன்னேன். ரொம்ப டெலிஷியஸான நிறைய கஸ்டமர்ஸை கவர் பண்ணுற மாதிரி. ஓ ஓகே. அப்புறம் நம்ம கஸ்டமரை ரொம்ப ஹாப்பியாக வச்சுருக்க ஃபாஸ்ட் ஹை குவாலிட்டி சர்வீஸ் கொடுக்கணும். High quality service, exactly. நான் சொன்னதெல்லாம் உங்கள் மறுமடியில் ஏறிச்சு அப்படின்னா நம்மளோட ஹோட்டல் தான் வேர்ல்டுல best hotel. Hey, very good, very good. நானும் கிளாப் பண்ணிக்கிறேன். அப்புறம் இதை 2 இன்ச்சு தான் உள்ள நடணும். அதுக்கப்புறம் இந்த காம்புகளை இந்த மாதிரி தான் வெட்டணும். உங்களுக்கு எப்படியெல்லாம் செடியை பராமரிக்கிறது நான் சொல்கிறேன். நிறைய தண்ணி ஊற்றிடக்கூடாது, திட்டமான தண்ணி மட்டும்தான் ஊற்றணும், வாடாமல் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி சில மாசங்கள்லேயே அந்த செடிகள் வளர ஆரம்பிச்சிரும். இந்த மாதிரி லோகோ ரெடி பண்ணு. ஏய், அம்மாவை பார்த்தியா? இல்லையே, என்னாச்சு? எங்கே போயிட்டாங்க இவங்க? அம்மாவை நீங்கள் பார்த்தீங்களா? ஏன் நம்ம ஹோட்டலுக்கு பன்னிங்களை சமைக்கிறதுக்கு வாங்குவோம் இல்லையா? இப்போ கிராமவாசிகள் அதுக்கு ஏதோ நோய் வந்துருச்சுன்னு கொடுக்க மாட்டேன்றாங்க. இது அம்மா கிட்ட நான் சொல்லணும். ஏதோ நியூ மெத்தடை கண்டுபிடிக்க போறேன்னு சொன்னாங்க. நீ போய் என்னாச்சுன்னு பார்த்துட்டு வா. சரிங்க மாஸ்டர். சரி, நீங்கள் ரெண்டு பேரும் இந்த கடையை பார்த்துக்கோங்க, நான் பன்னிக்குட்டிக்கு என்னாச்சுன்னு போய் பார்த்துட்டு வந்துடுறேன். இதை பார்த்தா நோய் அந்த மாதிரி தெரியலையே அப்படின்னு சொல்லி குனிஞ்சு பார்க்கும்போது ஒரு வில்லன் கழியை நம்ம ஹீரோவை அடிக்க ட்ரை பண்ணுவான். ஒவ்வொரு வாட்டியும் ஹீரோ மிஸ் ஆகிட்டே இருப்பாரு. ஒரு கட்டத்தில் தன்னை அடிக்க வந்த வில்லனை நம்ம ஹீரோ நோட் பண்ணியிருப்பாரு. அதுக்குள்ள நம்மளோட ஹீரோட கழுத்தை பிடிச்சி சாகடிக்க ட்ரை பண்ணுவாரு. அந்த இடத்துக்கு நம்ம ஹீரோயினி ஆயின்னு கத்தி ஓடி வருவாங்க. அவனை ஒரே உதவிட்டு அவன் எழுந்த தலையிடத்துக்குள்ள அவன் கழுத்துல கத்தி வச்சு உன்னை அமிச்சது யாரு, உண்மையை சொல்லு அப்படின்னு சொல்லி மிரட்டுவாங்க. என்ன ஷாப் கீப்பர் டாங் தான் அனுப்புனாரு. என்ன ஷாப் கீப்பர் டாங்கா? ஆமா, உங்ககிட்ட சீக்ரெட் அந்த சில்லி ரெசிபியை கேட்டாரா, நீங்க கொடுக்கலையா? ஸோ உங்களை போட்டு தள்ள சொல்லி என்ன அனுப்பிச்சாரு. இவர் வருவார்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. எனக்கு வச்ச குறியா இது? சரி, நம்மளோட கீழ் ரூம்ல இவனை அடைச்சு வைங்க, மத்ததை அப்புறம் பாத்துக்கலாம். வாடா, உனக்கு ஒன்றும் ஆகலையே, உனக்கு எங்கேயாச்சும் அடிபட்டிருக்கா?
என்ன இவ பரிவோடு கேட்குறா? நடிச்சிட வேண்டியதா. அது இல்லை, எனக்கு வலி தாங்க முடியல. இதயத்தில் ரொம்ப பெயினாக இருக்கு. நல்லா இருந்த உனக்கே பெயினாக இருக்குன்னா அப்ப அந்த பன்னிக்குட்டிக்கு என்ன இருக்குமோ? ஹேய், பன்னிக்குட்டிக்கு என்ன இருக்குமா? பயந்துட்டியா குட்டி? நான் உனக்கு பாட்டு பாடட்டா? Twinkle twinkle. நான் பண்ணி அளவுக்கு கூட வரமாட்டேனா? ஏய், முதல்ல வெளியில போடா. கொஞ்சம் கூட ஈவ இறக்கம் இல்லாதவனுங்க. காசு கொஞ்ச நேரத்துல எடுத்து வந்து கொடுத்துறேன், முன்னாடி செய்யுங்கடா, நான் செய்ய மாட்டானுங்க. என்னாச்சு? என் கையில அடிபட்டுருச்சுமா, கட்டு போடுங்கடா, காசு பின்னாடி கொண்டு வந்து தரேன்னு ஒத்துக்க மாட்டானுங்க. என்ன மனுஷங்க இவங்கெல்லாம். நீங்க வாங்க. இல்லம்மா, உனக்கு எதுக்கு சிரமம், என் தம்பி காசு கொண்டு வந்துட்டு இருக்கான், அதுக்கப்புறம் நான் கட்டு போட்டுக்கிறேன். ஐயா, முதல்ல உனக்கு ட்ரீட்மெண்ட் தான் முக்கியம், வா நான் பாத்துக்கிறேன், இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா? அவருக்கு தான் காசை யூஸ் பண்ணி கட்டு போட விட்டு நம்ம ஹீரோயினி வீட்டுக்கு வந்து மெடிசன் ரெடி பண்ணிட்டு இருப்பாங்க. இந்த மெடிசன் யாருக்காக அப்படின்னா அப்சல்யூட்லி நம்ம ஹீரோக்காக தான். ஹேய், இங்க என்ன பண்ற? நான் உனக்காக மருந்து கொண்டு வந்திருக்கேன். என்னது இது? நீ தான் அந்த பன்னிக்குட்டிக்கு பாட்டு பாடிட்டு இருந்தல, ஃபியூச்சர்ல இது ஆட்டோமேட்டிக்கா பாடும். Automatic music box. Music பாக்ஸா? நான் இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. நான் சும்மா பேச்சுக்கு பாடின பாட்டுக்காக நீ இதையே உருவாக்கிட்ட. ஃப்யூச்சரில் நீ என்ன ஆசைப்பட்டாலும் நான் உனக்காக அதை செஞ்சு கொடுப்பேன், அது என்னவா இருந்தாலும் சரி. உன் ட்ரெஸ்ஸை கழட்டு. என்ன பண்ற? என்ன பாக்குற? காயத்துக்கு மருந்து பூசுதான், கழட்டு. அப்புறம் இன்னொரு விஷயம், நீயும் ஃபியூச்சர்ல என்ன பண்ணாலும் நான் உனக்கு சப்போர்ட் பண்ணுவேன். இந்த பக்கம் திரும்ப. கழுத்துக்கிட்ட அடி ரொம்ப பலமா பட்டிருக்கு, தழும்பு அப்படியே தெரியுது. தழும்பு பட்ட இந்த இடத்துல இந்த மருந்தை வச்சா சீக்கிரமே காயம் ஆறிடும். என்ன வலிக்குதா? சரி, நான் கொஞ்சம் ஊதி விடுறேன் அப்படின்னு சொல்லி ஹீரோயினி ஊதி விடுவாங்க. அந்த நேரத்தில் ரெண்டு பேருக்குள்ள கெமிஸ்ட்ரி ஒர்க் ஆக ஆரம்பிச்சிடும். ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிட்டு நம்மளோட ஹீரோ ஹீரோயினி கிஸ் பண்ணுறதுக்காக கிட்ட வருவார். ஹீரோயினியும் உறைஞ்சி போய் பார்த்துட்டு இருப்பாங்க. ஹீரோ கொஞ்சம் கொஞ்சமாக கிட்ட வருவார். உங்களை மாதிரி தான் நானும் ஆர்வமாக பார்த்துட்டு இருந்தேன். பட் கரண்ட் ஆஃப் பண்ணிட்டாங்க. கதை அதோட நாளைக்கு தான். இந்த எபிசோட் இதோட முடியுது. We will meet again.